நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போற தொகுதி ஒட்டன்சத்திரம். இந்த தொகுதியில ஒட்டன்சத்திரம் நகராட்சி, தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியம், கீரனூர் பேரூராட்சி, அப்புறம் 77 கிராம ஊராட்சிகளும் அடங்கி இருக்குது. இந்த தொகுதி மக்களோட முக்கிய தொழிலே விவசாயம் தான். வெங்காயம், மிளகா, தக்காளி, முருங்கை, பீன்ஸு, கண்வழி கிழங்கு, நெல், கரும்பு, மக்காசோளம் இது எல்லாமே அதிகமா ஒட்டன்சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளை தான் பயிரிடப்படுது. ஒட்டன்சத்திரத்தை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து விளைவிக்கப்படுற காய்கறிகள் எல்லாமே மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட்டான ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டோட பல பகுதிகளுக்கு விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுது. கேரள மாநில மக்களோட 60% காய்கறி தேவையை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டு தான் பூர்த்தி செய்யுது. இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக மக்கள் சுமார் 80% பேர் இருக்காங்க. அது தவிர ஆதி திராவிடர், பழங்குடியினர் 12% பேரும், நாயக்கர், தேவர், செட்டியார் மட்டும் இல்லாம பிற சமூகத்தை சேர்ந்தவங்களும் 8% பேர் இந்த தொகுதியில இருக்காங்க. இந்த தொகுதியில நடந்த சட்டமன்ற தேர்தல் படி 1957ல இருந்து காங்கிரஸ், திமுக, அதிமுக இந்த 3 கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒட்டன்சத்திரம் தொகுதியோட தற்போதைய எம்எல்ஏவும் அமைச்சருமா இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த சக்கரபாணி 1996ல இருந்து 2021 வரை தொடர்ந்து 6 முறை ஜெயிச்சிருக்காரு. பரப்பலாறான கடந்த பல வருஷமா தூர்வாரப்படாம இருக்கு. அதனால அதிக அளவு தண்ணீர் தேக்கி வைக்க முடியலன்னு விவசாயிகள் சொல்றாங்க. இது தவிர இந்த தொகுதியில கண்வழி கிழங்கு கொள்முதல் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கை மக்கள் கிட்ட இருக்கு. கிராமங்கள்ல குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இன்னுமே நிறைவேற்றப்படல அப்படின்ற குற்றச்சாட்டை மக்கள் முன்வைக்கிறாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்ல இருந்து டன் கணக்குல வெளியேற்றப்படக்கூடிய குப்பை கழிவுகளுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள், விவசாயிகளோட கோரிக்கையா இருக்கு. இந்த கோரிக்கைகள் எல்லாம் சக்கரபாணி நிறைவேற்றாம இருக்காரு. வரப்போற தேர்தல்ல வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?